Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 17, 2024. தற்போது நேரலையில் இணைந்திருக்க தற்போதைய வானிலை சூழல் மற்றும் வரக்கூடிய வாரங்களில் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்க போகிறது என்பது குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த மட்டில் தற்போது பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி இரவு நேரத்தில் சென்னையில் மழை துவங்கியது. 12, 13 ஆகிய தேதிகளில் சென்னை மற்றும் வடக்கு டெல்டா வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பரவலாக வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என பரவலாக மாநிலத்தில் மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய வாரங்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, அதே போல பருவமழை தற்போது வரை தீவிரமடையாததற்கான காரணம் என்ன, இது குறித்து தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். சரியா? தற்போது பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் காணப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் கடந்த 24 மணி நேரத்தில் வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மழை பதிவாகியிருக்கு. சென்னையின் சோழிங்கநல்லூர் போன்ற பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், நேற்று கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகியிருக்கு. கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இந்த கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் அப்படிங்கிறது மத்திய கடலோரம், தென் கடலோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. அதாவது இன்றைய தினம் நவம்பர் 17ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இன்றைய தினம். இன்றைய தினம் முதல் சென்னையில் மழை படிப்படியாக குறையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு படிப்படியாக குறைந்து வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக ஒரு என்ன சொல்றது பனிப்பொழிவு, இரவு நேரங்கள்ல பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பனிப்பொழிவு தற்காலிக பனிப்பொழிவு தான். வரக்கூடிய நாட்கள்ல இந்த மழை இடைவெளியின் காரணமாக நிலவக்கூடிய பனிப்பொழிவு மீண்டும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு துவங்குவதற்கு முன்னதாகவே சென்னையில மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து நான் தினசரி அறிக்கைகள்ல பதிவிடுகிறேன். பிற மாவட்டங்களுக்கெல்லாம் என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கப்படுது. இன்றுடன் உள் மாவட்டங்கள்ல பெய்து வரும் இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை படிப்படியாக குறையும். இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் படிப்படியாக அதிகரிக்கும். இந்த சூழல் தான் இருக்கு. இன்றைய தினம் கடலூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை நவம்பர் 18ஆம் தேதி காலை முதல் கடலூர் வரைக்கும், கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளில் இருந்தும் இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு விலகிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நவம்பர் 18, 19ஆம் தேதி வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு நீடித்து மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களையும் மிதமான மழை தொடரும். இவ்வாறாக வடகிழக்கு பருவமழையின் இரண்டாம் சுற்று நவம்பர் 19ஆம் தேதியுடன் நிறைவு பெறும். இந்த சுற்றுல பரவலாக மழை பதிவாகியிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல மேலும் 2 நாட்களுக்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு வேளாண்மை பணிகளுக்கு சாதகமான மழைப்பொழிவாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது, நாம் முன்பே எதிர்பார்த்தவாறு. இந்த சூழல்ல இந்த வடகிழக்கு பருவமழை தீவிரமடையாததற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் இயல்பாக செப்டம்பர் மாதத்துல அடுத்தடுத்து வலுவான சூறாவளி புயல்கள் உருவாகும். ஆனால் இந்த வருடம் சற்று தாமதமாக அக்டோபர் மாதத்துல அடுத்தடுத்து சூறாவளி புயல்கள் வலுவடைந்து காணப்பட்டது, உருவானதை பார்க்க முடிந்தது. குறிப்பாக கிட்டத்தட்ட 6 சூறாவளி புயல்கள் அடுத்தடுத்து உருவானது. அதுல மில்டன் என்ற புயல் கடந்த 20 ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது அமெரிக்க மாகாணத்துல. இது அக்டோபர் மாதம் பார்த்தோம். நவம்பர் முதல் வாரம் முதல் தான் புயலின் தாக்கம், சூறாவளி புயல்களின் தாக்கம் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் குறைந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய 4-5 வாரங்களுக்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல எந்தவித புயலும் உருவாவதற்கு சாதக சூழல் இல்லை. மறுபுறம் மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல செப்டம்பர் அக்டோபர் மாதம் உருவாக வேண்டிய தீவிர புயல்கள் இயல்பாகவே அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல புயல்கள் உருவாகினாலும் நமக்கு எப்பயுமே சாதகமாக அது மேற்கு நோக்கி நகரும். ஆனால் அக்டோபர் மாதம் மட்டுமே வடக்கு நோக்கி நகரும் புயல்களை அதிகமாக பார்ப்போம். இந்த ஆண்டு தற்போது வரைக்கும் மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல வடக்கு நோக்கி நகரும் புயல்களே உருவாகி வந்தது. இதுவும் ஒரு மாதம் தாமதமா உருவாகி இருக்கு. இந்த சூழல்ல வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் டானா என்ற ஒரே ஒரு புயல் தான் அக்டோபர்ல உருவானுச்சு. நவம்பரில் இது வரைக்கும் புயல்கள் உருவாகல. இந்த கடல் சார்ந்த அலைவுகள்லாம் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் மேற்கு பசிபிக் பெருங்கடலுக்கும் சாதகமாக அமைந்ததன் விளைவா அக்டோபர் நவம்பர் மாதத்துல இது வரைக்கும் பருவமழை தீவிரமடையல. தற்போது பாத்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடலுக்கு வருகை தந்திருக்கு. இந்த நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு தற்போது இந்திய பெருங்கடல் நிலவுவதன் காரணமா அடுத்து ஒரு 4-5 தினங்கள்ல புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதாவது நவம்பர் 22 அல்லது 23ஆம் தேதி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதே சமயத்தில் மற்றொரு கடல் சார்ந்த அலைவான மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும். இப்படி ஒட்டுமொத்த கடல் சார்ந்த அலைவுகளும் இந்திய பெருங்கடலுக்கு வருகை தருது. அதே சமயத்தில் மேற்கு பசிபிக்கில் நிலவக்கூடிய வலுவான சூப்பர் புயல்கள் வலுவிழந்து பசிபிக் பெருங்கடலில் இருந்து சீரான கிழக்கு காற்றின் ஊடுருவலும் இந்திய பெருங்கடல் நோக்கி திரும்புகிறது. இவை அனைத்தும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வானிலை மாற்றங்கள் நிகழ்ந்து நவம்பர் 25ஆம் தேதி வாக்கில் இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து தமிழக கடற்கரை நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தில் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த தாழ்வு பகுதி 23ஆம் தேதி வாக்கில் தான் உருவாகுது. இது எவ்வளவு தீவிரமடையும், எந்த பாதையில் நகரும், எந்தெந்த நாட்கள்ல மழைப்பொழிவு இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு இருக்கும், எவ்வளவு தீவிரமாக இருக்கும், இதன் தாக்கம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை எடுக்கணும் என்பது குறித்தெல்லாம் நவம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு நான் விரிவான அறிக்கை தருகிறேன். அது வரைக்கும் இந்த தாழ்வு பகுதி பற்றி பெரிதாக பார்க்க வேண்டாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாம் பனிப்பொழிவின் தாக்கம் இரவு நேரங்கள்ல இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த 2 நாட்கள் நவம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு இல்லையா அப்படின்னா தமிழகத்தில் நவம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு முழுமையாக பனிப்பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வறண்ட வாடை காற்றின் ஊடுருவல் காரணமாக நவம்பர் 19ஆம் தேதி இரவு முதல் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். அதே சமயத்துல நவம்பர் 20, 21, 22 ஆகிய தேதிகள் எல்லாம் கிழக்கு காற்றின் ஊடுருவலும் ஆங்காங்கே காணப்படுது. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல வறண்ட வடக்கு காற்று மற்றும் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்றின் ஊடுருவல் காணப்படுது. அதன் காரணமா டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள்ல நவம்பர் 20, 21, 22 தேதிகள்லையும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது எந்த அளவிற்கு அந்த மழைப்பொழிவு அமையும், எந்தெந்த மாவட்டங்கள் அமையும் என்பது குறித்தெல்லாம் நான் அன்றைய தினம் வெளியிடக்கூடிய தினசரி வானிலை அறிக்கைகள்ல பதிவிடுகிறேன். ஒட்டுமொத்தமாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தற்போது வரை முடிவடையவில்லை. அடுத்த 2 நாட்கள் நீடிக்கும். அதன் பிறகு வலு குறைந்து ஒவ்வொரு பகுதியில நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை உருவாகிறது. அந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக பருவமழையை தீவிரமடைய செய்து மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் நம்ம முன்பே கூறியிருந்தோம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருகை தந்து மழையை கொடுக்கும்னு. நவம்பர் இறுதி வாரத்துல ஒரு நிகழ்வு, அதை தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரத்திலும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா வரக்கூடிய வாரங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இன்று வரைக்கும் தமிழகத்தில் 28 சென்டிமீட்டர் மழை தான் பதிவாகி இருக்கு. இது வரக்கூடிய அடுத்தடுத்த சுற்றுகள்ல இந்த மழைப்பொழிவு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவாக மாறும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது.
இயல்பை விட இந்த வருடம் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மழைப்பொழிவு இயல்புக்கு அதிகமாக இருக்கும். குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு இருக்கும். இவை அனைத்தும் எந்த மாற்றமும் இல்லை. அதை ஒட்டிய வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இயல்புக்கு சற்றே மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பிற தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல முதல் சுற்றுல பெரிதாக மழை இல்லை. கடந்த 2 நாட்களாக மழை பதிவாகிறது. அடுத்த 2 நாட்கள் தென் மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு சற்றே குறைவான மழை இருக்கும். ஆனா தென் மாவட்டங்கள்லையும் மழை இருக்கு. முழுமையாக மழை பொய்த்து விடாது. தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் வரக்கூடிய நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிதாக பாதிக்கும் மழை தென் மாவட்டங்களுக்கு தெரியவில்லை. தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதி, சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல அக்டோபர் மாதமே நல்ல மழைப்பொழிவு பார்த்தோம். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல இந்த நிகழ்வுகள் அருகில் வரும்போது மிதமான மழை, சற்றே கனமழை பதிவாகும். ஓரிரு நாட்கள் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழை பதிவாகும் ஓரிரு நாட்கள். அதன் பிறகு மீண்டும் வந்து பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். அந்த மழை நிகழ்வுகள் வரும்போது மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களையும் அக்டோபர் மாதம் நல்ல மழைப்பொழிவை பார்த்தோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் வந்து அதிகரித்து காணப்படும். உள் மாவட்டங்கள்ல மிதமான மழையாக அமையும். ஓரிரு நாட்கள் அந்த நிகழ்வை பொறுத்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களான அந்த காற்று பகுதிகள் அனைத்திலுமே அக்டோபர் மாதம் நல்ல மழைப்பொழிவு பதிவானது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நிகழ்வுகளின் தாக்கம் அந்த பகுதியில் இருக்காது. மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த நாட்கள், எந்தெந்த சுற்றுகள்ல எப்போது அமையும் என்பதை நான் அறிக்கையில பதிவிடுறேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தமாக இதுதான் வானிலை நிலவரம். வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு வந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு தீவிரமடைந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல மழைப்பொழிவு வந்து மேலும் வந்து வலுவடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலவரம். அடுத்து வரக்கூடிய நவம்பர் 19ஆம் தேதி வரைக்குமே இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது நீடிக்கும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல 23ஆம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. அது படிப்படியாக வலுவடைந்து தமிழகத்துக்கு நோக்கி நகரக்கூடும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்துல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு. கண்டிப்பாக அது குறித்து பயப்பட வேண்டாம். சைக்ளோன் சான்ஸ் இருக்கா? டிசம்பர், அதாவது நவம்பர் இறுதி, டிசம்பர் முதல் வாரம் என அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகிறது. இது புயலாக வலுவடையுமா என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன்.
ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாகி வருகிறது. நல்ல இந்த மழைப்பொழிவு மண்ணின் ஈரப்பதத்தை உயர்த்தும் அளவிற்கும் நீர்நிலைகளுக்கு நீரிருப்பை அதிகரிக்கும் அளவிற்கும் மழைப்பொழிவு அமையுது. ஒரு தொடர் மழையாக அல்லாமல் விட்டு விட்டு மழை பதிவாகுது. ஒரு வான மேகமூட்டத்துடன் காணப்படும் சூழல் இருக்கு. நல்ல மழைப்பொழிவு இரண்டாம் சுற்றுல கொடுத்திருக்கு. இதை விட அடுத்தடுத்த சுற்றுகளில் மழை மேலும் வலுவடையும், தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் வானிலை எதிர்பார்ப்பு. கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ்வுகளில் பார்ப்போம். கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மயிலாடுதுறையில இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். பயிர்களுக்கு காப்பீடு செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள்ல நீங்க வந்து காப்பீடு செய்யலாம். இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான நாலுமுக்கு, ஊத்து போன்ற மாஞ்சோலை போன்ற பகுதிகள் எல்லாம் பலத்த மழையை எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் செஞ்சியில் நேற்றைய தினம் மழை பதிவாகி இருக்கு 5 சென்டிமீட்டர் கிட்ட. இன்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த சுற்றுகள்ல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலையும் அடுத்த 2 நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல்லடத்தை பொறுத்த வரைக்கும் இன்று மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நாளை முதல் மழையின் தாக்கம் சற்றே குறையும். இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு, வானிலை நிலவரம். புயல் வந்து இந்த புயல் சின்னம் வட தமிழகம் டெல்டா மாவட்டங்களை நோக்கி தான் நகரும். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தினசரி அறிக்கைகளை பார்த்து கொள்ளவும். நாளை முதல் நான் தினசரி அறிக்கைகள் கொடுப்பேன், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறது. தென் மாவட்டங்கள்ல புயலுக்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது மீண்டும் ஒரு முறை நான் வானிலை நிலவரத்தை சுருக்கமாக சொல்லிவிட்டு நான் வந்து இதிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நேரலையில் சந்திப்போம். தற்போது இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் பரவலாக மழையை கொடுத்து வருகிறது. அடுத்த 2 நாட்கள் தமிழகத்தில் நவம்பர் 17, 18, 19 ஆகிய நாட்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 20, 21, 22 தேதிகளிலையும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. தினசரி அறிக்கைகளில் உறுதி செய்து கொள்ளவும். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நவம்பர் 19ஆம் தேதி முதல் இரவு அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிறிய இடைவெளி நாட்களாக வரக்கூடிய நாட்கள் கருதப்படுகிறது. கடல் சார்ந்த அலைவுகளின் சாதகமான அமைப்பின் காரணமாகவும் பிற வானிலை காரணிகள் சாதகமாக அமைந்திருப்பதன் காரணமாகவும் நவம்பர் 23ஆம் தேதி வாக்கில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து தமிழக கடற்கரை நோக்கி நகரும். இந்த முறை மூன்றாம் சுற்றுல வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் தெரிகிறது. குறிப்பாக வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி எந்த பாதையில் நகரும், எவ்வளவு வலுவடையும், எப்போது இது எந்தெந்த நாட்கள்ல தீவிரமான மழையை கொடுக்கும், எந்த பகுதியில் மழையின் வாய்ப்பு அதிகம் என்பது குறித்தெல்லாம் நவம்பர் 21ஆம் தேதி விரிவான அறிக்கை பதிவிடுகிறேன். அது வரைக்கும் தினசரி அறிக்கைகள் பார்க்கவும். இந்த நான்காவது வாரத்துல பெய்யக்கூடிய மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரத்துல மீண்டும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக டிசம்பர் முதல் வாரத்துல நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. அடுத்தடுத்து 4 சுற்று மழைப்பொழிவு இருப்பதன் காரணமா தமிழகத்தில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு பெறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. இது தொடர்ந்து மற்ற அறிக்கைகள்ல நான் மேலும் விரிவான தெளிவான அறிக்கைகள் வெளியிடுகிறேன். தினசரி அறிக்கைகள் வெளியிடப்படும். சற்று பொறுமையா இருங்க. பருவமழை தீவிரமடையவில்லை இன்று வரை. வரக்கூடிய வாரங்கள்ல தான் தீவிரமடைவதற்கு சாதக சூழல் காணப்படுகிறது. நன்றி. காற்று பாதிப்பை கொடுக்கக்கூடிய புயலுக்கான வாய்ப்பு டிசம்பர் மாதத்துல குறிப்பிட்டிருக்கோம். டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு அந்த புயல் உருவாகும் போது டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான புயல் வங்கக்கடல்ல உருவாவதற்கு சாதக சூழல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அது உருவாகும் போது எந்த பகுதி நோக்கி நகரும், எந்த பகுதியில் தாக்கம் இருக்கும் என்பது குறித்து வெளியிடுகிறேன். நன்றி.